இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் முன்னாடி இல்லாம போயிட்டாங்களே, வைரலாகும் வீடியோ. இந்த காலத்துல அரசு பள்ளிகள்ல குழந்தைகளை சேர்க்கிறது அப்படின்னாலே அரிதுதான். எல்லாருமே தனியார் பள்ளிகளை தான் நாடி போறாங்க. அரசு பள்ளிகள்ல தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தும் கூட எந்த பெற்றோர்களுமே குழந்தைகளை அரசு பள்ளியில சேர்க்க முன் வருவதே இல்லை. அப்படிங்கறதால அரசு பள்ளி ஆசிரியர் செஞ்ச செயலை பாருங்க. கடந்த மூணு வருஷமா தமிழக அரசு அரசு பள்ளிகள்ல காலை உணவு திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இதனால அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல தமிழக அரசு பள்ளிகளுக்கு வழங்குற சலுகைகளை தங்கள் பள்ளிக்கும் வழங்கணும் அப்படின்னு அரசு உதவி பெறும் பள்ளிகளும் கோரிக்கை வச்ச நிலையில இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல காலை உணவு திட்டம் உள்பட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில இப்போ முழு ஆண்டு தேர்வு முடிவடைந்து பள்ளிகள்ல மாணவர் சேர்க்கை நடைபெற்று வர நிலையில புதுக்கோட்டை அரசு உதவி பெறும் பள்ளியான டிஇஎல்சி பள்ளியில தமிழ் ஆசிரியரா பணியாற்றிட்டு வர யுனைசி கிறிஸ்டி ஜோதி தொடர்ந்து தங்களோட பள்ளிகள்ல மாணவர் சேர்க்கை அதிகப்படுத்தும் விதத்துல ஒவ்வொரு வருடமுமே பல்வேறு வேடங்கள் அணிந்து வீடு வீடா போய் அரசு உதவி பெறும் தங்களுடைய பள்ளிகள்ல மாணவர்களை அதிக அளவுல சேர்க்கணும் அப்படின்னு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. அதன்படி இந்த வருடம் தங்களோட பள்ளியில மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்தும் விதத்துல மாப்பிள்ளையார் குளம் பகுதியில பாரதியார் வேடம் போட்டுக்கிட்டு வீடு வீடா போய் தமிழக அரசு பள்ளிகள்ல காலை உணவு திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுட்டு வருது அப்படிங்கிறது குறித்து பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் விதத்துல பாடல்கள் மூலமா பாடியும் அதே போல அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல அனைத்து அரசு சார்பில் வழங்கப்படும் சலுகைகளும் கிடைக்குது அப்படின்னு அரசு உதவி பெறும் பள்ளியான டிஇஎல்சி பள்ளியிலையும் மாணவர்களை சேர்க்கணும் அப்படின்னு வீடு வீடா போய் பாரதியார் வேடம் போட்டு பாடல்கள் மூலமா விழிப்புணர்வு ஏற்படுத்தி கும்மி அடித்து மாணவர்களை தங்கள் பள்ளியில சேர்க்கணும் அப்படின்னு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கோடை காலம் உக்கிரமா இருந்து வர நிலையில இப்போ சிறுவர்களை வெயில் காலத்துல வெளியே அனுப்பக்கூடாது, என்னென்ன உணவுகளை வெயில் காலத்துல உட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது குறித்தும் மாணவி ஒருத்தர் விழிப்புணர்வு பதாகைகளை கழுத்துல மாட்டிக்கிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினாங்க. இவங்களுடைய செயல்பாட்டை பார்த்த பெற்றோர்கள் ஆசிரியரை வெகுவா பாராட்டி இருக்கிறாங்க. இந்த ஆசிரியர் செஞ்ச செயல் இப்போ இணையதளத்துல ரொம்பவே படு வைரலா பரவிட்டு வருது.
கடுமையான வெயில் நேரம். இப்ப காலையில பதினோரு மணில இருந்து மாலை நாலு மணி வரைக்கும் யாரும் வெளியில போயிடாதீங்க. எங்க போனாலும் எல்லாரும் கொடை கொண்டு போங்க, கையில தண்ணி கொண்டு போங்க, எல்லாரும் பருத்தி ஆடைகளையே அணிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்ல, தினத்தையும் ரெண்டு முறை குளிங்க, ஐஸ் தண்ணி குடிக்காதீங்க, நீர் சத்து நிறைந்த பழங்களை நிறைய சாப்பிடுங்க, வீட்டுக்குள்ளேயே விளையாடுங்க. என்னென்ன விளையாட்டு தெரியுமா? நிறைய விளையாட்டு இப்பெல்லாம் மறந்து போச்சு. பல்லாங்குழி, தாயம், செஸ், கேரம் போர்டு, இன்னும் என்னென்ன விளையாட்டுகள் இருக்கோ அந்த விளையாட்டுக்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே விளையாடுங்க. பெற்றோர்களுக்கு உதவி செய்யுங்க. வீட்டுல இருக்கும் போதெல்லாம் இருந்தா போதும்னு நினைக்காதீங்க. நம்ம வீட்டுல உள்ள விலங்குகள், பறவைகளுக்கெல்லாம் நிறைய தண்ணி வைங்க. உங்க வீட்டுல எல்லாம் கொட்டாங்கச்சி இருக்குதானே?
சின்ன சின்ன கப் இருக்கா, அதுலெல்லாம் தண்ணி வைங்க. தண்ணி வச்சா அது வந்து குடிச்சிட்டு போகும். பாவம் தானே, பாவம். ஆனா பெரியவங்களெல்லாம் நீங்களாம் பராமரிச்சுக்குவீங்களா? எல்லாரும் சந்தோஷமா இருங்க. இந்த வெயில் காலங்கள்ல வெளியில வராதீங்க, பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி உங்களை கேட்டுக்கிறோம். நாங்கெல்லாம் எங்கேருந்து வரோம் சொல்லுங்க? டிஎல்சி நடுநிலை பள்ளி வடக்கு மூன்றாம் வீதியில இருக்குது. அந்த நடுநிலை பள்ளிக்கு எல்லாரும் வாங்க. மாணவர் சேர்க்கை தினமும் நடைபெற்றுக்கொண்டே இருக்குது. எல்லாரும் கட்டாயம் வரணும். அரசினுடைய நலத்திட்டங்கள் எல்லாம் நீங்க பெற்றுக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். வாங்க எல்லாரும் ஒரு ஒரு முறை கும்மி அடிப்போமா? உங்களுக்கு கும்மினா பிடிக்கும் தானே? வாங்க கும்மி அடிக்கலாம். வாங்க அப்படியே வாங்க, என்னோட சேர்ந்து வாங்க, கும்மி அடிக்கலாம். கும்மியடி தமிழ்நாடு முழுவதும் குலுங்கிட கை கொட்டி கும்மியடி, நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மியடி. கும்மியடி தமிழ்நாடு நன்மை கண்டோம் என்று கும்மியடி. எட்டையும் பெண்கள் தோடுவது தீமை என்று நீ இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். பட்டங்கள் வாழ்வதும் சட்டங்கள் செய் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டு மறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி, இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி. மாணவர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் வாங்க. எங்க தெரியுமா இருக்கு? வடக்கு மூன்றாம் வீதியில எங்களுடைய டிஎல்சி நடுநிலை பள்ளி இருக்குது. அந்த நடுநிலை பள்ளியில அரசினுடைய நலத்திட்டங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அதனால எல்லா மாணவர்களும் எங்க பள்ளிக்கு வாங்க. எங்க பள்ளியில நாங்க எல்லாரும் உங்களை அன்பா பாதுகாத்துக்குவோம், பராமரிப்போம். எல்லாரும் கட்டாயம் வாங்க. அரசினுடைய நலத்திட்டங்களை நீங்க பெறணும்னா எங்க பள்ளிக்கு வாங்க. நீங்க டாக்டர் ஆகணுமா, என்ஜினியர் ஆகணுமா, இன்னும் என்னென்னலாம் உங்க கனவு, கலெக்டர் ஆகணுமா, எங்க பள்ளிக்கு வாங்க. மாணவர் சேர்க்கை நடைபெற்று கொண்டே இருக்குது. எங்களுடைய டிஎல்சி நடுநிலை பள்ளி புதுக்கோட்டையில நடக்குது. எல்லாரும் கட்டாயம் வருவீங்கன்னு சொல்லி நம்புறேன். அது மட்டும் இல்ல, நீங்கெல்லாம் வெயில் காலம் அதுதான் எல்லாரும் உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த கடுமையான வெயில் நேரம் எப்ப தெரியுமா? காலை பதினோரு மணில இருந்து மாலை நாலு மணி வரைக்கும் யாரும் வெளியில வராதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் தோல் நோய்கள்லாம் பரவிட்டு இருக்கு, அம்மையெல்லாம் போட்டுட்டு இருக்கு. எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லாரும் வெளியில போகும்போது கொடை கொண்டு போங்க, தண்ணீர் அவசியம் கொண்டு போங்க, நிறைய தண்ணி குடிங்க. அது மட்டும் இல்ல, பருத்தி ஆடைகளை அணிஞ்சுக்குங்க. தினமும் ரெண்டு முறை குளியுங்க. ஐஸ் தண்ணிய குடிச்சிடாதீங்க. எல்லாரும் நல்ல நீர் சத்து நிறைந்த பழங்களை விரும்பி சாப்பிடுங்க. வீட்டுக்குள்ளேயே விளையாடுங்க.